Audio Jungle. Audio Jungle.
Hello friends, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, money saving tips தான் பார்க்க போகிறோம். இப்போ வந்து நம்மளுக்கு வந்து நவம்பர் போயிட்டுருக்கு. டிசம்பர் முடிஞ்ச உடனே நம்மளுக்கு வந்து புது வருடம் பிறக்க போகுது இல்லைங்களா, 2025. இந்த புது வருஷத்துலேருந்து ஒரு சில விஷயங்கள்லாம் நம்ம வந்து கம்மி பண்ணிக்கலாம், அதை வந்து தவிர்க்கிறதுக்கு முயற்சி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு பிளான் பண்ணியிருக்கேன். அதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 20 சிம்பிளான டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸை வந்து ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கேன். அந்த விஷயத்தை உங்களோட ஷேர் பண்ணும்பொழுது யாருக்காவது இதுவும் தேவைப்படுது அப்படின்னா நீங்களுமே ட்ரை பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. இந்த வீடியோவில் 20 டிப்ஸ் வந்து உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். ஷார்ட்டாக வந்து உங்களோட ஃபாஸ்ட்டாக சொல்லிடலான்னு இருக்கிறேன். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை பார்த்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிற உங்களை அத்தனை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். வீடியோ முழுமையாக பார்த்ததுக்கப்புறம் பிடிச்சிருக்கு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் அப்படின்னு கேட்டுக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். 2025இல் நிறைய சேமிக்க இப்படி பிளான் பண்ணலாம். நான் என்ன பிளான் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆன்லைன் ஆர்டர் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்ட் டேஸில் நம்ம எல்லாருமே அதிகமாக பண்ணுறோம் அப்படிங்கிறது எங்கள் கொஞ்சம் உண்மை அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா நம்மளுக்கு வந்து ஏதோ ஒரு போர் அடிக்குது அப்படிங்கிறப்போ என்ன பண்ணுறோம், சும்மா ஸ்க்ரோல் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். அப்படி இருக்கும்போது சில விஷயங்கள் நம்மளுக்கு பிடிச்சி போயிடுது. பிடிச்சி போன உடனே என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா எமோஷ்னலாக நம்ம வந்து அதை வாங்க ஆரம்பிச்சிடுறோம். அது வாங்கினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சில நாட்கள் கழித்து இது வாங்காமலே இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிலருக்கு தோணும். எனக்கு தோணி இருக்கு. பார்க்குற வியூவர்ஸ் உங்களுக்கு யாருக்காவது இந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதனால் நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா கண்டிப்பாக ஃபுட்டு, ட்ரெஸ்ஸு இது மாதிரியெல்லாம் நம்ம வந்து வாங்குறத முற்றிலும் தவிர்க்கணும் அப்படின்னு சொல்லலை, குறைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் பிளான் பண்ணியிருக்கேன். மாதம் ஒரு 500 ரூபா நம்ம செலவு பண்ணுறோம் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் கூட நம்மளுக்கு வந்து வருஷத்துக்கு ஒரு 6000 ரூபாய் இதுலேயே நம்மளுக்கு செலவாயிடும். அதனால் கண்டிப்பாக இதை வந்து குறைக்கிறதுக்கு முயற்சி பண்ணலாம் அப்படின்னு இருக்கேன். ஃபஸ்ட்டு டிப் அதுதான். செகண்ட் டிப் பார்த்தீங்க அப்படின்னா எவ்ரி வீக் வந்து ஸ்நாக்ஸ் வாங்குறது. இப்போ எங்கள் வீட்டில் பார்த்தீங்க அப்படின்னா பட்ஜெட்டில் வாரம் வந்து 250 ரூபா அல்லது 300 ரூபா அப்படின்னு ஒதுக்கி ஒவ்வொரு வாரமும் என்ன பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னா ஸ்நாக்ஸ் வந்து வாங்கிட்டு இருக்கேன். சிப்ஸ் வாங்குறது, கேக் வாங்குறது, பிஸ்கெட் வாங்குறது, இந்த மாதிரி நான் வந்து வாங்கிட்டு இருக்கேன். இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கேன்னா 15 டேஸ் ஒன்ஸ் மட்டும் வாங்கிட்டு வீட்லேயே வந்து சுண்டல் வேக வச்சு கொடுக்குறது, அப்புறம் பக்கோடா பண்ணி கொடுக்குறது, போண்டா, பாயாசம் பண்ணி கொடுக்குறது, இந்த மாதிரி ஹெல்த்தி ஃபுட்ஸை வந்து ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு இந்த ஸ்நாக்ஸ் அப்படிங்கிறத 15 டேஸ் ஒன்ஸுக்கு நம்ம மாற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக இதை வந்து நம்ம செய்தோம் அப்படின்னா கொஞ்சம் அமௌண்ட் வந்து செலவு வந்து நம்மளுக்கு குறையும். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா தினமும் ஏதோ ஒரு செலவு பண்ணுறது. ஏதோ ஒரு செலவு வந்து நம்ம மைண்டு வந்து என்ன சொல்லிகிட்டே இருக்கும் அப்படின்னா வெளியில் போகும்பொழுது சில விஷயங்களை செய்ய தோணும். அது வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரியான. இப்போ நம்ம ஆஃபீஸ் போயிருக்கோம் அப்படின்னா ஆஃபீஸ்லேருந்து என்ன பண்ணுவோம், நம்ம ஃப்ரெண்ட்ஸ் வெளியில் போகிறாங்க அப்படின்னா அவங்களோட சேர்ந்து போவோம். அங்கே போகும்போது ஒரு டீ சாப்பிட்றது, காஃபி சாப்பிட்றது, அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஏதோ அதோட சேர்த்து ஒரு ஸ்நாக்ஸ் சாப்பிட்றது, இப்படி ஏதோ ஒரு விஷயம் அவங்கவுங்களும் செய்யக்கூடிய செலவுகளை நீங்கள் நினச்சிக்கோங்க. மினிமம் வந்து ஒரு 50 ரூபாய் ஒரு நாளைக்கு நம்ம செலவு பண்ணுறோம் அப்படின்னா 30 நாளைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்தில் அதுக்கே 1500 ரூபா செலவாகும். அப்போ இந்த செலவை நாங்கள் பண்ணவே கூடாதா அப்படின்னு நம்ம கேட்டோம்னா நான் என்ன பிளான் பண்ணியிருக்கேன் அப்படின்னா வீட்டில் இருந்தே பால் காய வச்சு நம்ம வந்து ஃப்ளாஸ்கில் வந்து கொண்டு போயிடலாம். அதே மாதிரி பிஸ்கெட்டோ ஸ்நாக்ஸோ ஏதோ ஒன்று பாக்ஸில் நட்ஸு அந்த மாதிரி ஏதாவது ஹெல்த்தி ஃபுட்ஸ் ஏதாவது கையில் கொண்டு போயிடலாம்னு பிளான் பண்ணியிருக்கேன். இப்போ இதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா மாதம் நம்மளுக்கு வந்து 1000 ரூபாயிலேருந்து 1500 ரூபா வரைக்கும் குறையிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இதுவுமே வந்து ட்ரை பண்ணலாம். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா மெனு பிளானு. மெனு பிளான் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து பண்ணல, நம்ம வீட்டில் சமைக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக என்ன பண்ணியிருக்கணும் அப்படின்னா மெனு பிளான் வந்து பண்ணணும். இப்போ நான் சில சமயங்களில் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் சோம்பேறித்தனமாக இருக்குன்னா மெனு பிளான் வந்து பிளான் பண்ண மாட்டேன். அப்படி மெனு பிளான் பண்ணாதப்ப என்ன ஆகுது அப்படின்னா ஃபுட்டு வந்து நம்ம வந்து வெளியில் வாங்குறதுக்கு பார்க்குறோம். இப்போ வெளியில் வாங்குறது தவறே கிடையாது. வெளியில் வாங்குறதுக்கு நம்ம வந்து பேக்கெட்லேயோ ஃபுட்டாக வாங்காமல் ஒரு மாவு பாக்கெட் வாங்கி அன்னைக்கு வந்து பிளான் பண்ணிக்கலாம். நான் மோஸ்ட்லி 99% வந்து வெளியிலேருந்து மாவு வாங்க மாட்டேன், வீட்லேயே தான் அரைப்பேன். இதுலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மீல் பிளான் பண்ணாமல் இருக்கும் பொழுது சில சமயங்களில் நம்மளுக்கு வந்து நிறைய ஃபுட்டு வந்து வேஸ்ட் ஆகிறதும் இருக்குது. இல்லை பத்தாமல் போகும்பொழுது நம்ம கடையில் வாங்குறதுக்கான ஆப்ஷன்ஸும் இருக்கும். அதனால் கண்டிப்பாக இனி வரும் காலங்களில் வார வாரம் மீல் பிளான் அப்படிங்கிறது கண்டிப்பாக பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் பிளான் பண்ணியிருக்கிறேன். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா பெரிய பெரிய கடைகளுக்கு நம்ம வந்து போகிறது. பெரிய பெரிய கடைகள் அப்படின்னா இப்போ வந்து சூப்பர் மார்க்கெட் போகிறது அல்லது மாலுக்கு போகிறது. இது வந்து நம்ம மாதம் மாதம் நம்ம தொடர்ந்து போகிறோம் அப்படின்னா அதை வந்து 2 மந்த் ஒன்ஸாக குறைக்கலாம் அப்படின்னு நான் பிளான் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து சூப்பர் மார்க்கெட் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நான் வந்து டிமார்ட்டுக்கு வந்து மாதம் மாதம் போய் மளிகை ஜாமான் வாங்குறதுக்காக போயிட்டுருக்கேன். இப்போ என்ன பிளான் பண்ணியிருக்கேன் அப்படின்னா 1 மந்த்து கழித்து இன்னொரு மந்த்து, அதாவது 2 மந்த் ஒன்ஸ் மட்டும் நம்ம போகலாம். அந்த 2 மந்த் ஒன்ஸ் போகும்பொழுதே கொஞ்சம் அதிகமாக மளிகையை வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும், நான் வந்து மளிகை ஜாமான் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் பல்காக வாங்கிடுவேன். மிளகாத்தூள் அரைச்சி வைக்கிறது, அப்புறம் மிளகாய் வந்து மொத்தமாக வாங்கி வைக்கிறது, புளி வாங்கி வைக்கிறது, அப்புறம் செட்டு ஜாமான் ஜீரகம் வெந்தயம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா செட்டு ஜாமானாக வாங்கி வச்சுட்டேன். அந்த மாதிரி இருக்கும் பொழுது எனக்கு வந்து மாதம் மாதம் கண்டிப்பாக போயே ஆகணும் அப்படிங்கிற அவசியம் இல்லாமல் இருக்குது. அதனால் இனிமே வந்து 2 மாதத்துக்கு ஒரு முறை மட்டும் போனால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு நான் பிளான் பண்ணியிருக்கிறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா எல்லா ஃபெஸ்டிவலுக்கும் நம்ம வந்து வீட்டில் ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் வருதுன்னா உடனே ட்ரெஸ் எடுக்கணும்னு பிளான் பண்ணுறது. இந்த பிளானை வந்து 2025லேருந்து கொஞ்சம் குறைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் பிளான் பண்ணியிருக்கேன். எப்படின்னா இப்போ எங்கள் வீட்டில் ஒரு 2 முறை மட்டும் ட்ரெஸ் வாங்குறதுக்கு பிளான் பண்ணியிருப்போம். எப்படின்னா இயர்லி ஒன்ஸ் அப்படிங்கிறது அல்லது ட்வைஸ். இப்போ வந்து எங்களுடைய பர்த்டே, வெட்டிங் டே, இது 2 விஷயத்துக்கும் நாங்கள் பண்ணுவோம். கண்டிப்பாக வந்து புது ட்ரெஸ் வாங்குவோம். அது இல்லாமல் தீபாவளி, பொங்கல், கிறிஸ்மஸ் இந்த மாதிரி நியூ இயர் அதெல்லாம் வந்து அப்பப்போ எப்போவாவது வாங்குவோம். பட் 25லேருந்து ரெண்டே ரெண்டு விஷயத்துக்கு மட்டும் வாங்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கோம். என்னென்னா எங்களுடைய பர்த்டே, எங்களுடைய வெட்டிங் டே, இது ரெண்டை மட்டும் செலிப்ரேட் பண்ணுற மாதிரி ட்ரெஸ் வாங்கலாம் அப்படிங்கும்போது இதுலேயும் நம்மளுக்கு செலவு குறையும் அப்படின்னு தான். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா ஸ்பெண்டிங் ட்ராக் வந்து பண்ணுறது. இது வந்து நான் புதுசாக இப்போ வந்து ஒரு ஆப் வந்து ஐடென்டிஃபை பண்ணி அந்த ஆப்பில் வந்து ட்ராக் பண்ணிட்டு இருக்கேன். அது ரொம்ப சூப்பரான ஒரு ஆப்பாக இருக்குது. அந்த ஆப்போட லிங்க் வந்து கண்டிப்பாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். நான் வந்து 1 மந்த்தாக வந்து நான் பண்ணிட்டு இருக்கேன். அது வந்து ரொம்ப சூப்பராக எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணுது. இதில் மூலமாக நம்மளுக்கு என்ன கிடைக்கும்னா செலவு கண்டிப்பாக குறையும். இல்லை அப்படின்னா எப்பவும் போல் நம்ம நோட்டில் கூட நோட் பண்ணி வச்சு வெரிஃபை பண்ணலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா மந்த்லி என்டர்டைன்மெண்ட். மந்த்லி கண்டிப்பாக என்டர்டைன்மெண்ட் அப்படிங்கிறது நம்மளுக்கு தேவை அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா நம்ம வந்து மிஷின் மாதிரி ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்கோம். அப்படி இருக்கிறப்ப நம்மளுடைய மைண்ட் ரிலாக்ஸேஷனுக்காக, குழந்தைங்களுடைய ரிலாக்ஸேஷனுக்காக நம்ம கண்டிப்பாக என்டர்டைன்மெண்ட்டுங்கிறது வேணும். ஆனால் சோசியல் மீடியாவை பார்த்துட்டு அவங்க வந்து அங்கே ட்ராவல் போனாங்க, அங்கே டூர் போயிருக்காங்க, இவங்க இங்கே போயிட்டாங்க அப்படிங்கிறதுக்காக நம்ம போகாமல் நமக்கு நம்ம பட்ஜெட்குள்ளே என்னெல்லாம் பண்ண முடியுமோ அதை நம்ம பண்ணலாம். இப்போ வந்து மாதத்தில் 2 முறை நம்ம சினிமா பார்க்குறோம் அப்படின்னா அதை ஒரு முறையாக மாற்றிக்கலாம். இல்லைனா ஃப்ரீயாக வந்து நம்ம பார்க்குக்கெல்லாம் போகும்பொழுது குழந்தைங்க விளையாடுற இடத்துக்குலாம் நம்ம வந்து மணி வந்து ஸ்பெண்ட் பண்ண வேண்டியதில்லை. அதே மாதிரி மால் போகிறது, இப்போ மாலுக்கெல்லாம் போகிறது வந்து ரொம்ப சகஜமாயிடுச்சு. பட் அங்கே வந்து ஒன்றுமே நம்ம வாங்க மாட்டோம்னு நினச்சிட்டு அங்கே போவோம். கண்டிப்பாக ஒரு 1000 ரூபாயாவது நம்மளுக்கு செலவாயிடும். அப்படி இருக்கிறப்போ நம்ம வந்து அதை வந்து எப்படி குறைக்கலாம் அப்படிங்கிறத பிளான் பண்ணியிருக்கிறோம். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இஎம்ஐயில் கண்டிப்பாக எந்த ஒரு பொருளையும் வாங்கக்கூடாது அப்படிங்கிறத டிசிஷனாக எடுத்திருக்கோம். இப்போ நான் லாஸ்ட்டு இயரில் பார்த்தீங்க அப்படின்னா நான் ஃபோன் வாங்குறதுக்கு உண்டியலில் பணம் சேமிச்சிருந்தேன். அதில் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து நியர்லி ஒரு 9000 வந்துருந்துச்சு. அந்த 9000ஓட கொஞ்சம் அடிஷ்னலாக அமௌண்ட்டு போட்டு நான் வந்து ஃபோன் வாங்கிட்டேன். நிறைய சப்ஸ்கிரைபர் வந்து ஃபோன் வாங்கிட்டீங்களா வாங்கிட்டீங்களான்னு கேட்குறீங்க. இந்த வீடியோ மூலம் சொல்கிறேன், நான் வந்து ஃபோன் வாங்கிட்டேன். பட் வந்து அந்த ஃபோன் பற்றி உங்களோட டீட்டெயிலை வந்து ஷேர் பண்ணுறதுக்கான ஆப்ஷன்ஸ் கிடைக்கல. கண்டிப்பாக நான் வந்து உங்களோட ஆப்ஷன் கிடைக்கும் போது கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். இந்த வருஷமும் பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து ஒரு ஹவுஸ் ஹோல்டு ஐட்டத்துக்காக நான் வந்து சேமிச்சிட்ருக்கேன். அந்த பிளானும் வந்து உங்களோட ஆல்ரெடி ஷேர் பண்ணியிருக்கேன். அந்த மாதிரி நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா சேமித்து தான் வாங்கணும், எதுவும் இஎம்ஐயில் வாங்கக்கூடாது அப்படிங்கிறத நம்ம பிளானாக வச்சுக்கணும். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பொருளை நம்ம வந்து வாங்க போகிறோம் அப்படின்னா ஏற்கனவே நம்மக்கிட்ட அது வந்து இருக்கிறது முடிஞ்சிருச்சா அப்படிங்கிறத பார்க்கணும். இப்போ வந்து ஒரு ஃபேஸ் க்ரீம் வாங்குறோம், ஃபேன்சி ஐட்டம் தான் நான் சொல்லியிருக்கேன். ஃபேஸ் க்ரீம் வாங்குறோம் அல்லது ஒரு லிப்ஸ்டிக் வாங்குறோம், ஏதோ ஒரு பொருள் வாங்குறோம்னா அந்த பொருள் ஏற்கனவே நம்மக்கிட்ட இருக்கிறது முழுமையாக தீந்துருச்சா அப்படிங்கிறத ஒரு முறைக்கு 2 முறை பார்த்துட்டு அப்புறம் வாங்கணும். ஏன்னா புதுசாக ஒன்று வாங்கிட்டோம்னா பழசை வந்து நம்ம யூஸ் பண்ணாமல் போயிடும், அது வந்து நம்மளுக்கு வந்து வேஸ்ட்டாக போயிடும். அதனால் கண்டிப்பாக இதை வந்து பிளான் பண்ணணும் அப்படிங்கிறது தான். அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா ஃபுட்டு ஆர்டர் பண்ணுறது. இப்போ வந்து எங்கள் வீட்டில் நான் இது வரைக்கும் ஆன்லைனில் ஃபுட்டு வந்து ஆர்டர் பண்ணதே கிடையாது. ஆனால் என் பொண்ணு வந்து அப்பப்போ சொல்லுவாங்க, வீக்லி ஒன்ஸ் கண்டிப்பாக எனக்கு வாங்கி கொடுங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு. நான் அதை வந்து தவிர்த்துக்கிட்டு வரதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபுட்டை வந்து நம்ம வெளியிலேருந்து ஆர்டர் பண்ணும் பொழுது எக்ஸ்ட்ரா அமௌண்ட்டு கண்டிப்பாக சார்ஜ் பண்ணுவாங்க. அதே மாதிரி அப்படி ஏதாவது கேட்டாங்க அப்படின்னா பக்கத்தில் கடையில் போயிட்டு நான் என்ன பண்ணிடுவேன் அப்படின்னா வாங்கிட்டு வந்து கொடுத்துருவேன். ஆனால் இந்த ஃபுட் ஆர்டர் அப்படிங்கிறது ஒவ்வொருத்தருக்கும் வந்து பண்ணக்கூடாதுன்னு இல்லை, நிறைய பண்ணுறோம் அப்படின்னா அதை குறைக்கிறதுக்கு நம்ம முயற்சி பண்ணலாம் அப்படிங்கிறது தான். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரிப்ஷன் எடுக்கிறது. இப்போ வந்து சிலர் வீட்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா நியூஸ் பேப்பர், இப்போ எங்கள் வீட்டுக்கு பக்கத்துல எல்லாம் எல்லார் வீட்லேயுமே நியூஸ் பேப்பர் வந்து போட்டுகிட்டே இருப்பாங்க. பட் சிலர் வீட்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த நியூஸ் பேப்பரை ஓப்பன் கூட பண்ண மாட்டாங்க. ஆனால் பேருக்கு அதை வாங்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி எங்கள் வீட்டில் எதுவுமே கிடையாது. பேப்பர் வாங்குறது கிடையாது, நெட்ஃப்ளிக்ஸ் கிடையாது, ஹாட் ஸ்டார் கிடையாது. டிடிஹெச் மட்டும் நாங்கள் போட்டிருந்தோம். அதுவுமே பார்த்தீங்கன்னா இப்போ வந்து வேண்டாம் அப்படின்னு சொல்லி தவிர்த்து வச்சிருக்கோம். அப்படி இருக்கிற மாதிரி நான் வந்து பிளான் பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு நீடு இருந்தால் மட்டும் இந்த விஷயங்கள்லாம் பண்ணுங்கள். இல்லை அப்படின்னா கண்டிப்பாக அதை வந்து கேன்சல் பண்ணுறது ரொம்பவும் நல்லது. அடுத்தது பார்த்தீங்கன்னா வீக்கெண்டில் ஹோட்டல் போகிறது. இப்போ வந்து ரொம்பவும் ஃபேமஸான ஒன்று என்னென்னா வாரம் கடைசியில் ஒரு நாள் நம்ம வந்து கண்டிப்பாக ஹோட்டல் போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம லேடிஸே வந்து என்ன பண்ணுறோம், சமைக்கிறதுக்கு ஒரு நாள் ரெஸ்ட் கிடைச்சா போதும் அப்படின்னு சொல்லிட்டு கடைக்கு போயிடுறோம். பட் வந்து போகிறது தவறே கிடையாது. ஒரு 4 பேர் நம்ம இப்போ சேர்ந்து போகிறோன்னா ஒரே நாளில் 1000 ரூபாயிலேருந்து 1500 மேக்ஸிமம் 2000 4000 கூட பில்லு வந்துடும். அது வந்து வீக்கெண்டு அப்படிங்கிறத நம்ம மந்த் எண்டாக வச்சுக்கலாம். அதாவது மாதத்தில் ஒரு நாள் மட்டும் போகிறது மாதிரி நம்ம பிளான் பண்ணிக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா சில்ட்ரன்ஸோட ட்ரெஸ்ஸு. ட்ரெஸ்ஸு அப்படிங்கிறத வந்து ஏன் தனியாக நான் பிரித்து காமிச்சிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம குழந்தைகளுக்காக ட்ரெஸ்ஸு வாங்குறதுல தவறே கிடையாது. ஆனால் காஸ்ட்லியாக வாங்காத மாதிரி பார்த்துக்கணும். ஏன்னா இப்போ என் பொண்ணுக்கு பார்த்தீங்கன்னா லாஸ்ட் இயர் பொங்கலுக்கு வாங்கின ட்ரெஸ்ஸு இந்த பொங்கலுக்கு போட முடியல. அது மாதிரி டக்கு டக்குன்னு குழந்தைங்க வளர்ந்துடுறாங்க. அதனால் அதில் காஸ்ட்லியாக நம்ம வந்து அமௌண்ட்டு போடாமல் எங்கள் வீட்டில் பர்த்டேக்கு மட்டும் கொஞ்சம் காஸ்ட்லியாக ஒரு 1500 ரூபாயிலேருந்து 2000 ரூபா, அதுவும் அவ்வளோதான் பட்ஜெட்டு. அதுக்கப்புறம் மீதி ட்ரெஸ் எல்லாம் யூனிஃபார்ம் தான் அவங்க மோஸ்ட்லி போட்டுக்க போகிறாங்க. அப்படி இருக்கிறப்ப டெய்லி வேர் மட்டும் 2-3 ட்ரெஸ் வாங்கி வச்சிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக இதில் வந்து நம்மளுக்கு வந்து அமௌண்ட் வந்து சேவ் ஆகும். அடுத்தது பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நம்ம வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நானும் சேர்ந்து தான் சொல்கிறேன், ஷாப்பிங் வந்து வீடியோ வந்து பார்க்குறது. அந்த ஷாப்பிங் ஹால் வீடியோ பார்க்கும்பொழுது பார்த்தீங்கன்னா பார்த்த உடனே இந்த பொருள் நம்ம வாங்கினா என்ன, இந்த பொருள் நம்ம வாங்கினா என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து வாங்குறதுக்கு நம்ம முயற்சி பண்ணுறோம். நானுமே சில பொருட்கள் வாங்கி வச்சிருக்கிறேன். அந்த பொருளெல்லாம் இப்போ யூஸ் இல்லாமல் தான் இருக்குது. அதனால இப்போ என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா அந்த ஷாப்பிங் ஹால் வீடியோவை பார்க்குறத நான் வந்து அவாய்ட் பண்ணிட்டேன். நீங்களுமே வந்து அந்த மாதிரி கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இதுலேயும் நம்மளுடைய செலவு அப்படிங்கிறது குறையும். அடுத்தது பார்த்தீங்கன்னா நோ ஸ்பெண்டிங் டே அப்படிங்கிறத வாரத்தில் ஒரு நாளோ அல்லது வந்து மாதத்தில் ஒரு வாரமோ நம்ம வந்து பார்க்கலாம். ஒரு ரூபா கூட இந்த நாளில் நான் செலவு பண்ண மாட்டேன் அப்படிங்கிறது இந்த டெக்னிக்கில் ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து சேவ் ஆகும். அடுத்தது ஆன்லைன் ஷாப்ஸ். நம்ம வந்து ஆன்லைன் ஷாப்பிங் அப்படிங்கிறத வந்து நம்ம அவாய்ட் பண்ணணும், குறைக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம்னா நம்ம என்ன பண்ணணும்னா இப்போ வந்து மீஷோ, அமேசான் இந்த மாதிரி ஆப்பெல்லாம் இருக்கும் இல்லைங்களா, அந்த ஆப்பெல்லாம் கொஞ்சம் டெலீட் பண்ணிட்டோம் அப்படின்னா கூட நம்மளுக்கு வந்து செலவுகள் வந்து கண்டிப்பாக குறையும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வந்து சில கடைகளுக்கெல்லாம் போகும்போது பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மெயில் ஐடியை அதில் அட்டாச் பண்ணிடுவாங்க. நம்ம மெயிலுக்கு என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு வந்து 10% ஆஃபர் இருக்குது, 50% ஆஃபர் இருக்குன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு வந்து இன்டிமேஷன் வந்துகிட்டே இருக்கும். இந்த மாதிரி இன்டிமேஷன் வரும்போது நம்ம என்ன பண்ணிடுவோம், டெம்ட் ஆகி ஓ பரவாயில்ல 50% ஆஃபர் போட்டிருக்காங்க நம்ம போய் வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அந்த மாதிரி என்ன பண்ணலாம் அப்படின்னா இமெயில் அட்ரஸ் கேட்குறாங்க அப்படின்னா அதை வந்து தவிர்த்துட்டோம் அப்படின்னாலே நம்மளுக்கு வந்து சேவ் ஆகும். அடுத்தது பார்த்தீங்கன்னா பட்ஜெட் ஷாப்பிங். நம்ம வந்து எந்த ஒரு ஷாப்பிங் பண்ணாலும் கண்டிப்பாக நம்மளுக்குன்னு ஒரு பட்ஜெட் வச்சுக்கணும். இப்போ வந்து அண்டர் 999, அண்டர் 599 இந்த மாதிரி ஏதோ ஒரு அமௌண்ட்டுக்குள்ளே தான் நம்ம வாங்க போகிறோம் அப்படின்னு நம்ம பட்ஜெட்குள்ளே பண்ணணும். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா மந்த்லி எக்ஸ்பென்சஸ். மந்த்லி எக்ஸ்பென்சஸை கண்டிப்பாக ரிவ்யூ பண்ணுங்கள். ஒவ்வொரு மாதமும் என்ன செலவாயிருக்கு, இதில் வான்ஸ் எவ்வளோ, அன்வான்ட் திங்ஸ் என்னென்னலாம் செலவு பண்ணியிருக்கோம், இந்த மாதிரி நம்ம வந்து ஒன்று ஒன்றையும் பிரித்து ரிவ்யூ பண்ணி பார்க்கும்பொழுது அடுத்த மாதத்தில் அந்த செலவுகள் வந்து கண்டிப்பாக குறையும். எனக்கு தெரிஞ்ச ஒரு 20 விதமான செலவுகளை குறைப்பதற்காகவும் செலவுகளை தவிர்ப்பதற்கான ஐடியாஸ் வந்து நான் பிளான் பண்ணியிருக்கிறத உங்களோட ஷேர் பண்ணியிருக்கிறேன். இதில் வந்து நிறைய விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் அப்படின்னு கேட்டுக்கிறேன். Thanks for வாட்சிங்.